உங்களுக்கு இந்த வீடியோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைப் நண்பர்கள் நீங்களும் இந்த ஸ்கூட்டர் டைப் வண்டி வச்சுருந்தீங்கன்னா, hello friends, welcome back to my channel motto point mk citty. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பைக் சம்மந்தப்பட்ட நிறையா வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா tvsjupiter இந்த வண்டி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் ஆயிலோட quantity இவ்வளோ தான் இருக்குது. அதாவது ஆயில் இவ்வளோ அளவு இவ்வளோ தான் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து முறைப்படி வண்டியை சரியாக பராமரிக்கலை. எப்படி பராமரிக்கணும்னு சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க. 3000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா இன்ஜின் ஆயில் மாற்றிடணும். நல்ல குவாலிட்டியான ஆயில் ஒரு 400 450 ரூபா மோட்டல் பிராண்ட்லாம் இருக்குது, கேஸ்ட்ரால இருக்குது. நல்ல பிராண்டடான ஆயிலை போடுங்க. 3000 கிலோமீட்டர் ஒருக்கா ஆயில் change பண்ணிடுங்க. விலை கம்மியாக கிடைக்குது, 250 ரூபா 300 ரூபாய்க்குலாம் ஆயில் கிடைக்குதுன்னு குவாலிட்டி கம்மியான ஆயிலை தயவு செஞ்சு போடாதீங்க. நான் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டு இருக்க விஷயமே அதுதான். நீங்கள் 100 ரூபா 200 ரூபா முன்ன பின்ன இருக்கும், அதை பார்த்துக்கிட்டு விலை கம்மியான ஆயிலை வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 500 ரூபாய்க்கு சங்கடம் போட்டுக்கிட்டு 15,000 ரூபா செலவு வச்சிடும். 15,000 ரூபா கம்பல்சரி. ஸ்கூட்டி டைப்பை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக 15,000 ரூபா செலவு வரும். ஏன்னா கிராங்க் ஷாஃப்ட் வேலை பார்க்கணும், ஹெட் வேலை பார்க்கணும், போர் புதுசு போடணும், டைமிங் செயின் பேடு, அப்புறம் பேரிங் இருக்குது, அப்புறம் பேக்கிங் கிட்டு, oil, clutch spare இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சொல்லிகிட்டே இருக்கலாம், அவ்வளோ ஸ்பேர் வரும் ஸ்கூட்டர் டைப்பில். ஸ்கூட்டர் டைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரேடுன்னு இருக்குது, குவாலிட்டி இருக்குது, அளவு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆளுக்கு தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ வண்டியை ஓட்டணுமா, ஏதோ ஒரு ஆயிலை ஊற்றணுமா அப்படின்னு ஓட்டாதீங்க தயவு செஞ்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன கிரேட் ஆயில்னா உங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. 10W30 தான் இதோட கிரேடு ஆயில். இதோட அளவு பார்த்தீங்கன்னா 600, ஒரு ஒரு இன்ஜினுக்கு ஒரு ஒரு மாதிரி வரும். 650, 700, 750, 800 ml இருக்குது, 900 ml engine கூட இருக்குது, 1 லிட்டர் இன்ஜினும் இருக்குது. அந்தந்த வண்டிக்கு என்னென்ன அளவோ அந்த அளவு மட்டும் ஊற்றுங்க. ஒரு சில பேர் 1 லிட்டர் ஆயில் வாங்கிட்டு வந்துட்டு 750 ml engine பிடிக்கிற அதான் அவ்வளோதான் கெப்பாசிட்டி இருக்கும், 1 லிட்டர் ஊற்ற பிடிப்பீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. என்ன அளவோ அதை மட்டும் ஊற்றுங்க. 3000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஆயிலை மாற்றுங்க, கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், நல்ல குவாலிட்டியான ஆயிலை போடுங்க. 10W30 ஆயிலை மாற்றுங்க, அந்த கிரேடு மாற்றுங்க. இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விலை கம்மியான ஆயிலை போட்டு போட்டு சொல்ல சொல்ல கேட்கல. 250 ரூபா 300 ரூபாய்க்கு வாங்க வேண்டியது ஊற்ற வேண்டியது இப்படி ஓட்டிட்டு தான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஜினே சீஸ் ஆயிடுச்சு சுத்தமாக. பார்த்தீங்கன்னாக்கா வால்வு உள்ள ஹெட்டில் உள்ள வால்வுலாம் உடஞ்சிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா போர் ஃபுல்லாக சீஸ் ஆயிருச்சு. இப்போ வந்து இந்த போர்லாம் நம்ம வந்து அலுமினியம் போரெல்லாம் வந்து ரீபோர் பண்ணி போட்டோம்னா அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கே இருக்காது. அதனால் வந்து பார்த்தோம்னா போர் புதுசு தான் போடணும். அப்புறம் ஹெட்டு, அப்புறம் கிராங்கு எல்லாமே வேலை பார்க்கணும். ஒரு 400 ரூபா 500 ரூபா சங்கடப்பட்டு செலவு பண்ணுற சங்கடப்பட்டுக்கிட்டு இப்போ 15,000 ரூபா 20,000 ரூபா செலவு வரும் கண்டிப்பாக. எல்லாம் பர்ஃபெக்டாக பார்க்கணும்னா. உங்களுக்கு இந்த வீடியோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைப் நண்பர்கள் நீங்களும் இந்த ஸ்கூட்டர் டைப் வண்டி வச்சுருந்தீங்கன்னா 10W30 ஆயிலை மாற்றுங்க. 3000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஆயிலை மாற்றுங்க. நல்ல நல்ல பிராண்டடான ஆயில், நல்ல குவாலிட்டியான ஆயில் ஊற்றுங்க. இன்ஜினுக்கு என்ன அளவோ என்ன கெப்பாசிட்டி இருக்கோ அந்த அளவு மட்டும் ஊற்றுங்க. ஒரு ஒரு இன்ஜினுக்குன்னு ஒரு ஒரு அளவு இருக்குது.
கரெக்டாக ஒரு 4000 5000 கிலோமீட்டர் இருக்கா ஜென்ரல் சர்வீஸ் பண்ணுங்கள். Carburettor, air filter, plug, brake lining, brake drum, brake shoe, clutch side, clutch roller, clutch belt, இது எல்லாமே வந்து ஒரு 5000 கிலோமீட்டர் ஒருக்கா கழட்டி சர்வீஸ் பண்ணுங்கள். அது நல்லா இருந்தால் நல்லா இல்லாட்டி கழட்டி கிரீஸ் வைக்கிறதோ இல்லை ஆயில் போடுறதோ இல்லை க்ளீன் பண்ணி மாட்டுறதோ அந்த வேலையை செய்யுங்க. இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க பாருங்கள், அப்படியே மெயின்டெனன்ஸே கிடையாது. 300 400 ரூவாய்க்கு வண்டியை கொண்டு போய் ஊற்றா எப்போ ஆயிலை மாற்றி விட முடியுங்க அப்படின்னு சொல்கிறது தான். அப்புறம் என்ன ஆயில் ஊற்றுறாங்களோ திரும்ப எடுத்து வந்துட வேண்டியதான். நம்ம பொருள் வந்து விலை கொடுத்து வாங்கியிருக்கோம், நமக்கு அக்கறை இருக்கணும் எந்த ஒரு பொருள் மேலேயுமே. இல்லைன்னு வச்சுங்களேன் இந்த மாதிரி 15,000 20,000 ரூபா கண்டிப்பாக செலவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை தான் உங்கள்ட்ட ஷேர் பண்ண நினச்சேன். நன்றி. தொடர்ச்சி நம்ம சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Motto point MK city உங்களோட ஆதரவு கொடுங்க.